அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. பொதுவாக யோகம்னாவே எல்லாருக்குமே ஒரு ஆசை, ஒரு தேடல். நமக்கு என்ன யோகம் இருக்கு? யோகங்களில் தொண்ணூற்றி ஆறு வகையான யோகம் இருக்குங்க. ராஜயோகம், ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம், சக்கர யோகம், சாம்ராஜ்ய யோகம், சகட யோகம், மதன யோகம், கத யோகம், மகாரஜத யோகம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். தொண்ணூற்றி ஆறு விதமான யோகங்கள் இருக்கு. இதுல சந்திர மங்கள யோகம், அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சந்திர மங்கள யோகம்னா என்ன, என்ன மாதிரியான பலன்களை தரும், இது ஆணுக்கு ஒரு விதமான பலன்களையும் பெண்ணுக்கு ஒரு விதமான பலன்களையும் ஏற்படுத்தக்கூடியது. சரி, இந்த சந்திரன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். கிரகங்களில் சந்திரன்னா மதிநுட்பம், மதி, நம்மளுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பை தெரியப்படுத்தக்கூடிய கிரகம் சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மங்களன் அப்படின்னா யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் யாரு அப்படின்னா நமக்கு பூமி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம், மங்களக்காரகன் அப்படிங்கிற பேர் அவருக்கு உண்டு. இந்த சந்திரனும் மங்களனும், அதாவது சந்திரனும் செவ்வாயும் இணைஞ்சு இருக்காங்க அப்படின்னா அது சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இணைஞ்சிருக்காங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்குவோம்? ஒண்ணு, Kadagam த்தில் செவ்வாய் அல்லது மேஷத்திலேயோ Vrichigam த்திலேயோ சந்திர பகவான் இருக்காங்க. செவ்வாயோடைய வீட்டுல சந்திரன் இருக்காரு, இந்த செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காரு, அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கு, சந்திரனின் வீட்டில் செவ்வாய் இருக்கு, சந்திரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்குன்னா இது சந்திரமங்கள யோகம். இதுல பெரும்பாலும் அந்த யோகத்தை இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் அதை நம்ம யோகமாக எடுத்துக்குவோம். இல்ல சார பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. இது நட்சத்திரத்தில் அதுவும், அது நட்சத்திரத்தில் இதுவும், அதாவது ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்து இந்த செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டத்தில் சந்திரன் இருக்கு, இந்த நட்சத்திர பரிவர்த்தனையில இருக்காங்கன்னாலும் இதை சந்திரமங்கள யோகமாக எடுத்துக்கலாம். சரி, இது யோகம்னு எடுத்துக்கிட்டோம். சரி, இது என்ன பலன்களை தரும் அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ தரும் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ ஒரு ஆணுக்கு இந்த சந்திரமங்கள யோகம் இருந்தால் அவருக்கு புத்தீர் பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புத்தீர் பலம்னா நல்லா ஒரு மதிநுட்பத்தோடையும் அந்த பராக்கிரமசாலியாகவும் வீரியத்தோடையும் தைரியத்தோடையும் ஒரு ஆஜானுபாகவான கம்பீரமான ஒரு தோற்றத்தோடு திகழக்கூடியவராக இருப்பார். சொத்து சேர்க்கை நிறைய இருக்கும். பூமி யோகம், ஒரு சொல்லுக்கு அவரின் சொல்லுக்கு மற்றவர்கள் கட்டுப்படக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். ஏன்னா செவ்வாய்னாவே கட்டளையிடுதல்னு அர்த்தம். படைத்தளபதி அப்படிங்கிறத செவ்வாய்க்கு உதாரணமாக எடுத்துக்கலாம், அல்லது சேனாதிபதினு கூட எடுத்துக்கலாம். அதனால தான் சேனாதிபதினாவே செவ்வாய்க்கு முருகப்பெருமானை அங்க அதிதேவதையாக கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த சந்திரனுடைய மங்கள யோகம் சேர்க்கையில இருக்கு அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது. அவங்களுக்கு பூமி யோகம் சிறப்பாக இருக்கும். ஒரு நீர் வளத்தோட விவசாய பூமி அவங்களுக்கு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே ஒரு பெண்ணுக்கு இந்த சந்திரமங்கல யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணுடைய பேரிலும் அந்த பூமி யோகம் அப்படிங்கிறது நிறைய ஏற்படும். அதே நேரத்தில் இந்த பெண்ணுக்கு இந்த செவ்வாய் வலுவாக இருந்து சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்குது அப்படின்னா அங்கே கணவனுடைய ஆயுள் பலத்தை அதிகப்படுத்தும். அப்படின்னா அந்த செவ்வாய்க்கு அந்த ரத்தத்திற்கு காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய உடல் பலத்திற்கு காரகம் செவ்வாய் தான். ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயை கணவனுக்கு நிகராக ஒப்பிடுவாங்க. அப்போ அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் தான் கணவன் நல்ல ஆரோக்கியத்தோட ஆயுளோட இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை காலம் காலமாக தொட்டு வந்தது. அப்போது இந்த செவ்வாயும் சந்திரனும் நல்ல அமைப்பில் இருந்தால் இந்த சந்திரமங்கல யோகம் ஒரு பெண்ணுக்கு ஒரு மாங்கல்ய பலத்தை அதிகப்படுத்தும். இது ஏன் இந்த மாங்கல்ய பலத்துக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஜாதக ஜோதிட கட்டத்தில் காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு செவ்வாயுடைய வீடு, முதல் வீடும் செவ்வாயுடைய வீடு. அப்போ தலையும் இந்த மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது எட்டாவது வீடு. அந்த எட்டாவது வீட்டிற்கு அவர் தான் காரணம் அப்படிங்கிறதுனால அந்த மாங்கல்ய ஸ்தானத்திற்கு செவ்வாய். அதனால தான் செவ்வாய் தோஷத்தை கல்யாணத்துக்கு முக்கியமாக பார்க்கணும்னு கொண்டு வந்தாங்க. இந்த ஒரு விஷயம் எல்லார் ஜாதகத்தில் நம்ம பலாயிரக்கணக்கான இந்த சந்திரமங்கல யோகங்கள் உள்ள ஜாதகத்தை பார்த்துட்டோம். இந்த சேர்க்கையில் இருக்க கிரகங்கள் அவங்களுக்கு யோகத்தை தரதே கிடையாது. பூமி ஒரு ஒரு கையகல இடம் கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் அதிகம் இந்த கிரக சேர்க்கை இருந்து. இது ஏன் எங்க தப்பா போச்சு, அப்ப ஏன் இந்த யோகம் அவங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னு ஆய்வு பண்ணி பார்த்ததுல நம்ம லக்னம் மாறுதுங்க, ஏஎல்பி லக்னம் மாறுது. அதனால இங்க செவ்வாயினுடைய நிலை அப்படிங்கிறது அப்படியே மாறுது. அப்போ அவங்களுடைய அந்த லக்னத்திற்கு நாலாம் வீட்டின் அதிபதியாக செவ்வாய் வந்து அங்க சந்திரனோடு அவர் சேர்க்கை பெற்றால், கடக லக்னம் அட்சய லக்னம் போகும்போது அங்க சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று சந்திரமங்கல யோகமானது உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு பூமி யோகம் நீர் வசதியோட நல்ல ஒரு பூமி யோகம் அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து மேஷ லக்னம் அட்சய லக்னமாக இருந்து அங்க செவ்வாயும் சந்திரனும் இணையுது அப்படின்னா அப்போ உங்களுக்கு இந்த சந்திரமங்கல யோகமானது செயல்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மனையோகம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த சந்திரனும் செவ்வாயும் இணையக்கூடிய அந்த பூமி யோகத்தை தரக்கூடிய நாலாம் பாவகத்தோடு தொடர்புல இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நிறைவான பூமி யோகம் இருக்கும். சரி, ஒரு பராக்கிரமசாலியா ஒரு ஆண் திகழணும்னா அந்த சந்திரமங்கல யோகம் எங்க இருக்கணும்? அவருடைய மூன்றாம் பாவகத்தில் இருக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் நல்ல ஒரு கணவருக்கு அடங்கிய பெண்ணாக இருக்க வேண்டுமானால் இந்த சந்திரமங்கல யோகம் அங்கே எங்க இருக்கணும்? அவங்களுக்கு ரெண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ இருக்கக்கூடாது. பதினோராம் பாவகத்தில் இந்த சந்திரனும் செவ்வாயும் இருக்கலாம். ஒரு பெண் ஜாதகத்தில் யோகத்தை ஏற்படுத்தும்.
சரி, எனக்கு சந்திரமங்கல யோகம் இருக்கு, எனக்கு அது நல்ல விதமாக எனக்கு வேலை செய்யணும், அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்குறவங்க தான் இன்னைக்கு அதிகம். அது நீங்கள் கேட்குறது எனக்கும் கேட்குது. இதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த சந்திரன்னா அம்மான்னு அர்த்தம், செவ்வாய்னா அது நம்ம முருகப்பெருமான்னு அர்த்தம். இந்த முருகனை மடியில் அமர்த்திய திருக்கோலத்துல அங்க பார்வதி தேவி எந்த அவதாரத்தில் இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்யுங்க. இந்த சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சரி, அப்படி யாருங்க இருக்கா? காத்தியாயினி அம்மன்னு ஒரு அம்மன் இருக்காங்க. முருகனை மடியில வச்ச திருக்கோலத்துல காட்சி கொடுப்பாங்க. கார்த்தியாயினி, கார்த்திகேயன்கிற பேரு முருகனுக்கு உண்டு. அந்த கார்த்திகேயனை மடியில வச்ச திருக்கோலத்தில் காத்தியாயினி அம்மன் எங்க இருந்தாலும் அங்க போய் நீங்க செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர ஓரையிலோ திங்கட்கிழமை அன்று செவ்வாய் ஓரையிலையோ வழிபட்டு வர்றீங்கன்னா இந்த சந்திர மங்கள யோகம் உங்களுக்கு சுபமாக வேலை செய்யும். பூமி யோகமும் நல்ல ஒரு புத்தி சாதுரியமும் ஞாபக மறதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அந்த முருகப்பெருமானின் பார்வதி இன்னொரு பரிகாரமும் சொல்லிடலாமா? இந்த காத்தியாயினி அம்மன் எங்க பக்கத்துல இல்லை, ரொம்ப தூரமா இருக்காங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த அம்மன் கோவிலில் முருகன் இருக்காரோ அந்த அம்மன் கோவில்ல போய் முருகனை வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கனாலும் இந்த சந்திரமங்கல யோகம் என்பது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். இந்த சந்திரமங்கல யோகம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு முழுமையாக அந்த யோகங்கள் கிடைக்கப்பெற்று பூமி யோகத்தோடு அவங்க வாழணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.